Namachivayam, Jai Varahi. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களையும் என்னுடைய குருநாதரையும் இந்த பஞ்சபூதங்களையும் பிரபஞ்சத்தையும் அடியேன் நமஸ்கரிக்கிறேன். உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை அன்பு பக்தர்களே, புரட்டாசி மாத ராசி பலன்கள். இந்த புரட்டாசி மாதம் சூரிய பகவான் கன்னி ராசியிலே சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காலம். ஏன்னா கன்னியை விட்டு சூரியன் துலாத்துக்கு போயிட்டார்னா நீச்சமாயிடுவார். அதன் பிறகு வரக்கூடியதெல்லாம் வளர்ச்சிக்கான காலங்கள். புரட்டாசி மாதம் ஒரு புண்ணியமான மாதம். அதிலும் குறிப்பாக ஏற்கனவே கன்னி ராசியில் கேது பகவான் இருக்கின்றார். அவரோடு சேர்ந்து சூரியன் புதன் இந்த இரண்டு கோள்களும் கன்னி ராசியிலே சஞ்சாரம் செய்கின்றன. இது ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த புரட்டாசி மாதத்தில் குரு பகவான் வக்ரம் அடைகிறார். கிட்டத்தட்ட புரட்டாசி மாதம் 25ஆம் தேதி வாக்கிலே, ஆங்கிலம் தேதி சரியாக அக்டோபர் 10ஆம் தேதி அன்றைய தினம் குரு பகவான் வக்ரகதி அடைகிறார். சனி பகவான் வக்ரத்தில் இருக்காங்க. அப்போது 4 கிரகங்கள் வக்ரகதியில் இருக்கின்றன. அப்போ இப்பேற்பட்ட புரட்டாசி மாதத்தில் யாருக்கெல்லாம் ஆட்சி பலம் பெற்றிருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, சனி பகவான் மட்டுமே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அதோட கூட கன்னி ராசியில் புதன் பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார். செவ்வாய் பகவான் மிதுனத்திலும், அதே போல் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். ஒரு நல்ல சிறப்பான விஷயம். துலாம் ராசியிலே சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். சூரியன் அங்கு வருவாரே ஆனால் இப்போ பிறக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு, இந்த காலகட்டத்தில் பிறக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு சூரியன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்படுமே ஆனால் அது நீச்சபங்க ராஜயோகமாக மாறிவிடும். அப்போ இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்தவரையிலே 3 கிரகங்கள் ஆட்சி பலம் பெறுகின்றன. ஒன்று புதன், மற்றொன்று சுக்கிரன், மற்றொன்று கிரகம் சனி பகவான். இந்த 3 கிரகங்களும் ஆட்சி பலம் பெறுகின்றன. எப்பொழுதும் போல மகாலட்சுமியின் வீடாக விளங்கக்கூடிய ரிஷபத்தில் குரு பகவான் வக்ர நிலையிலே அமைந்திருக்கிறார். குரு சூரியன் திரிகோண தொடர்பும், அதே சமயத்தில் சனிக்கும் குருக்கும் கேந்திர தொடர்பும் ஏற்படுகிறது. இந்த மாதத்தில் நம்ம பலன் சொல்லக்கூடிய வகை ரெண்டே ரெண்டு தான், ரெண்டே ரெண்டு கிரகம்தான். எதை அடிப்படையாக வச்சு இந்த தமிழ் மாத கிரகத்தை நம்ம ராசி பலனை சொல்ல போகிறோம் அப்படின்னா, சனி பகவானுக்கு கேந்திரத்தில் குரு பகவான், குருவுக்கு திரிகோணத்தில் சூரியன்.
அப்போ இந்த கிரக அமைப்புகள் தான் சனி குரு தொடர்பு, சூரியன் குரு தொடர்பு ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். சனியும் குருவும் சேர்ந்தால் மிகப்பெரிய அது ஒரு ராஜயோகம், ஒரு மிகப்பெரிய பணக்கார யோகம், அது ஒரு மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர யோகம். நிறைய தொழிலதிபர்கள் அல்லது மற்றொருவருடைய பணத்திற்கு சொந்தமாக சொந்தம் கொண்டாடக்கூடியவர்கள், ஆங்கிலத்தில் பினாமி என்று சொல்லுவார்கள், அல்லது பல கோடிகளை கையாளக்கூடியவர்கள், பல கோடி அதிபராக விளங்கக்கூடியவர்கள், அதிகாரம் படைத்தவர்களாக விளங்கக்கூடியவர்கள். அப்போ இதுக்கெல்லாம் என்ன தொடர்பு இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக அவங்க ஜாதகத்தில் சனியும் குருவும் தொடர்பு இருக்கும். ஒன்று சனி குரு சாரம் வாங்கியிருப்பார், இல்லை குரு சனி சாரம் வாங்கியிருப்பார், இல்லை குருவும் சனியும் சேர்ந்திருப்பார்கள், இல்லை திரிகோணம் அல்லது கேந்திரத்தில் இருந்து தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளுவார்கள். அப்பேற்பட்ட மிகப்பெரிய பணக்கார யோகம் இந்த சனி குரு தொடர்பு, அது இந்த புரட்டாசி மாதத்தில் ஏற்படுகிறது. அதே போல் சூரியன் குரு தொடர்பு, இது வந்து பணக்கார யோகம். சனி குரு வந்து பணக்கார யோகம்னா, சூரியன் குரு வந்து அபரிமிதமான ஒரு ராஜயோகம் அல்லது ஒரு ராஜபோகம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஆனால் நாம் இதெல்லாம் சொல்கிறோமே தவிர இதெல்லாம் யாருக்கு பொருந்தும், யாருக்கு இது வந்து மேட்ச் ஆகும் அப்படிங்கிறது உங்களுடைய கர்மா, உங்களுடைய பர்த்து சார்ட்டு தான் தீர்மானிக்கும். இது பொருந்துமா, இது நடக்குமா, இது நடக்காதா, நடக்காதுன்னா ஏன் உங்களுக்கு நடக்காது, நடக்கும்னா எப்படி உங்களுக்கு நடக்கும், இதெல்லாம் உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். அப்போ நடக்காது அப்படின்னா அது நடத்திக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும், என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யணும், எதை செஞ்சால் இந்த அதிர்ஷ்டங்கள் நமக்கு கிடைக்கும், இதெல்லாம் அவங்க பிறப்பு ஜாதகத்தை பார்த்துத்தான் சொல்ல முடியும். அப்படி பார்க்கின்ற பொழுது அன்பு பக்தர்களே, குரு சூரியன் தொடர்பு அபரிமிதமான ஒரு வளர்ச்சியை தருகிறது. அப்போது சனி குரு சூரியன், அதோடு மட்டுமல்லாது சூரியன் தனக்கு இரண்டாம் பாவத்தில் சுக்கிரனை வைத்திருக்கிறார். இரண்டாம் பாவத்தில் சுக்கிரனை வைத்திருக்கின்றார். சனி சுக்கிரன் திரிகோண தொடர்பு ஏற்படுகிறது. நிறைய திருமணமாகாத கன்னியர்களுக்கு திருமணங்கள் நடைபெறும். திருமண பந்தத்தில் இருக்கக்கூடிய அந்த கஷ்ட நஷ்டங்கள் விலகும். அதே போல் அந்த பிரிவுகள் இருக்குமேயானால் பிரிந்த உறவுகள், கணவன் மனைவிகள், காதலர்கள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் இருக்குது. வாருங்க, நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்த்துடலாம். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, இந்த புரட்டாசி மாதம் ரிஷபராசிக்கு ஒரு அற்புதமான மாதமாக அமைகிறது. காரணம் என்னென்னா, உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த புரட்டாசி 25ஆம் தேதி வாக்கில் நியர்பை உங்களுக்கு வக்ரகதி அடைகிறார். பொதுவாக ராசியில் குரு இருப்பது அவ்வளோ சிறப்பு அல்ல. குருவை பொறுத்தவரையில் இருக்குமிடம் பாழாகும், சனிக்கு பார்க்கும் இடம் பாழாகும். அப்புறம் என்ன அர்த்தங்க? சனி இருக்கும் இடம் சிறப்பாக இருக்கும்னு அர்த்தம், தூய்மையாக வச்சுப்பாருன்னு அர்த்தம், நேர்மையாக வச்சுப்பாருன்னு அர்த்தம். அப்படி பார்க்கின்ற பொழுது ரிஷபராசி நேயர்களே, இந்த மாதம் அதி அற்புதமான ஒரு மாதமாக, ஒரு வளர்ச்சிக்கான மாதமாக உங்களுக்கு அமைகிறது. இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ரிஷபராசி நேயர்களே, ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன், நான் இப்போ தான் இந்த குரு சூரியன் தொடர்பையும் சனி குரு தொடர்பையும் ஒரு மிகைப்படுத்தி சொன்னேன். அப்போ நான் ஆரம்பத்தில் சொன்ன அந்த பொது பலன்கள் அனைத்தும் யாருக்கு பொருந்ததோ இல்லையோ, நிச்சயமாக நம்மளுடைய ரிஷபராசிக்கு அது பொருந்தும். ஏன்னா அந்த கிரக அமைப்புகள் உருவாகின்ற இடமே அந்த மூன்று இடங்கள் தான், ரிஷபம், கும்பம், கன்னி. அப்போ ரிஷபராசி நேர்களே, அபரிமிதமான ஒரு தனயோகம், ஒரு பணயோகம் உங்களுக்கு உண்டு. ஏதோ ஒரு அபரிமிதமான ஒரு வளர்ச்சி, தன வளர்ச்சி உங்களை தேடி வருகிறது. ரொம்ப நாளாக எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய பணங்காசுகள் வந்து சேரலாம். அது ஒரு அரியர்ஸ் பணமாக இருக்கலாம், அல்லது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய இன்சென்டிவாக இருக்கலாம், பிஎஃபாக இருக்கலாம், அல்லது உங்கள் அம்மா வழியிலையோ அப்பா வழியிலையோ வந்து சேர வேண்டிய சொத்து பத்துக்களாக இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு மாமியார் வீட்டு சொத்தாக இருக்கலாம், மாமனார் வீட்டு சொத்தாக இருக்கலாம், அல்லது நீங்கள் கொடுத்த உதவி செஞ்சுருப்பீங்க மச்சானுக்கோ, அல்லது வந்து தாய் தந்தையருக்கோ, இல்லை மற்றவர்களுக்கோ, உடன் பிறந்தவர்களுக்கோ ஏதேனும் உதவி செஞ்சிருக்கலாம். ஒரு 10 லட்ச ரூபா கொடுத்தா சாமி நான் ஒரு 50 லட்ச ரூபா கொடுத்துருக்கேன், நான் ஒரு 20 லட்ச ரூபா கொடுத்துருக்கேன், அந்த மாதிரியான பணங்காசுகள் திரும்பலாம். அல்லது நீங்கள் ஏதான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் செஞ்சுருக்கலாம், ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டு, அதில் ஏதாவது போட்டு முதலீடுகள் போட்டிருக்கலாம். அது மூலமாக உங்களுக்கு ஏதேனும் திரும்ப கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போது ஒரு பணவரவு, தனவரவு நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு உண்டு என்பதை உறுதிப்படுத்துகிறது புரட்டாசி மாதம் ரிஷபராசி நேயர்களே.
அதே போல் ராஜாங்கத்தினாலே அதிகமான அனுகூலம் உண்டு. ராஜாங்கத்தினாலே, அரசாங்கத்தினால் ஏதேனும் ஒரு வகையில் ரிஷபராசிக்கு அதிக நல்ல பயன்கள் ஏற்பட போகின்றன. நீங்கள் ஏதேனும் ஒரு உங்கள் பிஸ்னஸ்க்காக ஒரு டெண்டர் பிஸ்னஸாக இருக்கலாம், அல்லது ஒரு ரோடு கான்ட்ராக்டாக இருக்கலாம், குவாரிகளாக இருக்கலாம், க்ரஷராக இருக்கலாம், பர்மிஷன்ஸ் கேட்டிருக்கலாம். நீங்கள் கவர்மெண்ட் ஆஃபீஸர்கிட்ட, அரசாங்கத்துக்கிட்ட இருந்து நீங்கள் ஏதேனும் ஒன்று எதிர்பார்த்துருக்கலாம், டெண்டர் பிஸ்னஸாக இருக்கலாம். அப்போ நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து காத்திருக்க தீர்ப்புகளாக இருக்கலாம், ஜட்ஜ்மெண்ட்டாக இருக்கலாம். புரியுதுங்களா? அப்போ எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் கைகூடக்கூடிய காலமாக இந்த மாதம் அமைகிறது. ஒரு நல்ல செய்தி உங்களை வந்து சேரும் ரிஷபராசி நேயர்களே. தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். ரிஷபராசி நேயர்களே, சார் நான் தொடர்ந்து பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், தொடர்ந்து தொழில் செய்கிறேன், கடுமையாக உழைக்கிறேன், ஆனால் எனக்கு வருமானமே இல்லை. எங்கள் வீட்டுக்காரர் காலையில் போனால் ராத்திரி தான் வராரு, நல்லா கஷ்டப்படுறாரு, ஆனால் லாபம் இல்லை. இந்த மாதிரி எல்லாம் சொல்லக்கூடிய எனதருமை ரிஷபராசி நேயர்களே, நிச்சயமாக உங்களுக்கு வருமானங்கள் வந்து சேரும். நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய மாதமாக அமைகிறது. உங்களுக்கு பிஸ்னஸ் சரியில்லையா, அல்லது ஒரு கம்பெனியோ நிறுவனமோ வச்சு நடத்துகிறீங்களா, அந்த இடம் வந்து சரியாக அமையலையா, இல்லை சேல்ஸ் ஆகலையா, இல்லை சேல்ஸ் ஆகிடுச்சு ப்ரொடக்ஷன் ஆகிடுச்சு, உங்களை வந்து வரவேண்டிய பணங்காசுகள் வந்து சேரவில்லையா, கடன் சுமைகள் பிரச்சனையா? பொதுவாகவே ரிஷபராசி நேயர்களுக்கு கடன் சுமைகள் அதிகம். இந்த கடன் பிரச்சனை தீர்வதற்கு நம்ம எத்தனையோ பேருக்கு வழி காமிச்சிருக்கோம். எத்தனையோ கம்பெனிகளுக்கு, நிறுவனங்களுக்கு அந்த கடன் சுமையிலேருந்து நம்ம அவங்கள மீட்டெடுத்து வந்திருக்கோம். வெளியூர் வெளி மாநிலங்களுக்கெல்லாம் சென்று அந்த இடத்துல நம்ம யாகங்கள் ஹோமங்கள்லாம் செஞ்சு கொடுத்துருக்குறோம். அப்போ அதை போல் ரிஷபராசினியர்களே, கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமேயானால் அந்த கடன் பிரச்சனைகள் விலகும், வரவேண்டிய பணங்காசுகள் வந்து சேரும். தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், அல்லது அந்த பார்ட்னர்ஷிப்புக்குள்ளே வரக்கூடிய ப்ராப்ளம் இருக்குமேயானால், அந்த பார்ட்னர்ஷிப் இருவருக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்குமேயானால் அந்த பிரச்சனைகள் விலகும் ரிஷபராசி அன்பர்களே. குறிப்பாக குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். நிறைய குடும்பங்கள் இன்றைக்கி கஷ்டம். ரிஷபராசியில் அது காதலர்களாக இருக்கலாம், திருமணத்துக்கு முன்பான உறவுகளாக இருக்கலாம், எல்லை மீறிய அத்துமீறிய அதர்மமான உறவுகளாக இருக்கலாம், அல்லது குடும்ப வாழ்க்கையாக இருக்கலாம். குடும்ப வாழ்க்கையெல்லாம் எத்தனையோ வெளிநாடுகள்லாம் பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோ பரவாயில்ல, வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய ஃபோன் கால்ஸ் பார்த்திங்கன்னா நிறைய குடும்பங்கள் துன்பத்தில் தவிக்கின்றன. பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேரக்கூடிய மாதமாக அமைகிறது. ரிஷபராசி நேயர்களே, அப்படி ஏதேனும் உங்களுக்கு பிரிவுகள் இருக்குமே ஆனால், என் வீட்டுக்காரர் என்கிட்ட பேசுறதில்ல, என்னுடைய மனைவி என்கிட்ட பேசுறதில்ல, கொஞ்சம் வெளியில் போயிட்டாங்க, தவறான உறவில் இருக்காங்க, இருந்தாலும் நான் ஏற்றுக்கிறேன், மன்னிக்கிறேன், அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், குடும்ப உறவுகளிலே பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், அவர் தான் சாமி எனக்கு வேணும், எனக்கு அவர் தான் வேணும், எனக்கு அந்த பொண்ணு தான் வேணும், இந்த மாதிரியான தொடர்புகள் கேள்விகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் நினச்சது நடக்கக்கூடிய மாதமாக அமைகிறது. அதில் ஏதேனும் பிரச்சனை இருக்குது, செய்வினை கோளாறுகள் இருக்குன்னா நிச்சயமாக அதுக்கெல்லாம் நம்முடைய அன்னை வாராகி இருக்கின்றால் வாராகி பூஜையால் அதை சரி பண்ண முடியும். அப்போது பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போலத்தான் நோய் நொடிகள் நிறைய ரிஷபராசி அன்பர்களுக்கு நோய் நொடிகள், ஒரு மனசில் ஒரு பயம், தேவையில்லாத மன பயம். நிச்சயமாக ரிஷபராசி நேயர்களே மன பயம் விலகும். ஆஸ்பத்திரி போகிறோம் சாமி, நான் ஆஸ்பத்திரியில் தொடர்ந்து செக் பண்ணுறேன், டாக்டரை கேட்டாக்கா ஒன்றுமே இல்லைன்னு சொல்கிறாங்க, ஆனாலும் பிரச்சனை உள்ளது, அந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடிய ரிஷபராசி நேயர்களே ஆயுள் ஆரோக்கியம் அதிகரிக்கும், கவலை வேண்டாம். நான் அடிபட்டு வீட்டில் படுத்துட்டு இருக்கேன், வேலைக்கு போகல, நான் அடிபட்டு வீட்டில் படுத்துட்டு இருக்கேன், 6 மாதமாக எனக்கு சம்பளம் கொடுக்குறாங்க, திரும்ப நான் வேலைக்கு போவேனா, இதெல்லாம் நிறைய கேள்விகள் வருது. எனக்கு நான் கீழே விழுந்துட்டேன், கீழே விழுந்துட்டு காலில் அடிபட்டு எடுத்து நான் ஆஸ்பத்திரியில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், ஸோ வெளிநாடுகளில் நான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இல்லை உள்நாட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அப்போ இந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடிய எனதருமை ரிஷபராசி நேயர்களே, மறைமுகமான பிரச்சனைகள் இதுக்கெல்லாம் என்ன காரணங்க? தொடர்ந்து ஒருத்தருக்கு அடிபடுது, அடுத்து அடுத்து நீங்கள் கீழே உழறீங்க, ஏதேனும் விபத்துக்கள் ஏற்படுதுன்னு சொன்னால், ஒன்று உங்களுக்கு இந்த இடதோஷம், குடியிருக்கிற வீடு சரியில்லாமல் இருக்கணும், இல்லை வேலை செய்கிற இடம் சரியில்லாமல் இருக்கணும், இல்லை போட்டி பொறாமைகள் இருக்கணும், இல்லை வம்பு தும்புகள் வழக்குகள் இருக்கணும், மெயினாக எதிரிகளுடைய தொந்தரவுகள் அதிகமாக இருக்கணும். அப்படி இல்லைனாக்கா செய்வினை கோளாறுகளாக இருக்க வேண்டும். அப்போ உடம்பு ரொம்ப முக்கியம், உயிர் ரொம்ப முக்கியம், ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம்.
அந்த ஆரோக்கியமான வாழ்வு உங்களுக்கு வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக ரிஷபராசினியர்களே அதுக்குரிய பரிகாரங்கள், பிராயச்சித்தங்கள், வழிபாடுகள் செய்து கொள்வது சிறப்பு. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். அப்போ ரிஷபராசினியர்களே, நோய் நொடிகள் விலகி ஆரோக்கியமான எதிர்காலம் உங்களுக்கு உருவாகும். கவலை வேண்டாம் ரிஷபராசினியர்களே. அப்போ இதுக்கு என்ன சாமி பண்ணுறது? நீங்கள் சொல்கிறது கரெக்டு, நான் என்ன சாமி பண்ணணும் அப்படின்னா அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தான் பதில் சொல்ல முடியும். அதே போலத்தான் திருமண யோகங்கள். திருமண யோகத்தை பொறுத்தவரையில் ரிஷபராசினியர்களே அதி அற்புதமாக உள்ளது. நிச்சயமாக நடக்காத திருமணங்கள் கூட நடந்துடும். ரொம்ப நாள் ஆகுது. நான் எப்பொழுதுமே சொல்றது உண்டு, பொண்ணுக்கு 40 வயசு ஆகுது சாமி, கண்டிப்பாக வாங்க கல்யாணம் பண்ணிடலாம், ஏற்பாடு பண்ணிடலாம் வாங்க. அம்பாள் இருக்கிற அன்னை வாராகி இருக்கிறாள், நல்லது நடக்கும். எங்கெங்கிருந்தோலாம் வந்து பார்க்குறாங்க. ஏன் உங்களுக்கு நல்லது நடக்காதா என்ன? தைரியம், நம்பிக்கையாக இருங்க, முழு நம்பிக்கையோடு வாங்க. 40 வயசில் பொண்ணு இருக்குது சாமி, தாராளமாக கல்யாணம் பண்ணலாம். திருமண யோகங்கள் கைகூடும். அதே போல தான் இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணங்கள், தள்ளி போன திருமணங்கள், காதல் திருமணங்கள், திருமண யோகங்கள் கைகூடும். குழந்தை பாக்கியம், இந்த குழந்தை பாக்கியத்தை பொறுத்தவரையில் கணவன் மனைவி இருவருடைய ஜாதகமும் முக்கியம். அப்போ இருவருடைய ஜாதகத்தையும் வச்சுத்தான் நாம் பலன் சொல்ல முடியும். ஆகவே இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம், சொல்லிக்கிட்டே போகலாம், அது எண்ணில் அடங்காது. நேரம் காலம் கருதி ரிஷபராசி நேயர்களே, உங்களுடைய கேள்விகள் என்ன, உங்களுக்கு என்ன வேண்டும் அப்படிங்கிறத உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள். நல்ல தீர்வுகள் கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி.